தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணமாகாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். அது ஏன் சார் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறேன்னு? ஏன்னா பொண்ணு பார்த்து பார்த்து நீங்களே நொந்து போயிருப்பீங்க. எப்படா ஒரு பொண்ணு கிடைக்கும்னு தெரியலையே, எப்போதான் நமக்கு வரன் அமையும்னு தெரியலையேன்னு சொல்லி பசங்க வீட்டில், அதே மாதிரி பொண்ணு வீட்லேயுமே நம்ம பொண்ணுக்கு தகுந்த மாதிரி பையன் இல்லையே, நம்ம பொண்ணு நல்லா சம்பாதிக்கிறா, பையன் பார்த்தா கம்மியாக தான் சம்பாதிக்கிறான். ஆக்சுவலாக முன்னாடிலாம் இப்படிலாம் பிரச்சனைலாம் இல்லை. நான் சொல்கிறது எங்கள் அப்பா காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளில் பொண்ணும் சரி பையனும் சரி சரிசமமாக சம்பாதிக்க வேண்டுங்கிற டார்கெட் தான் வைக்கிறாங்களே தவிர அந்த ரெண்டு ஜாதகங்களுக்கும் பேசிக்கலாக தேவைப்படக்கூடிய அந்யோன்ய பிராப்தம் இருக்கா, அந்த பொருத்தம் இருக்கான்னு செக் பண்ணுறதே கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா பணத்தினால நல்ல விஷயம் நடக்கும்னு எடுத்துக்காதீங்க. தெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் நல்ல விஷயம் நடக்கும். அதனால் வாக்கக்கூடிய பொருத்தமுமே பேசிக்கலாக பொண்ணுடைய ஜாதகத்துலையுமே பையனுடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், 7ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், 5ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், கப்புன்னு கல்யாணத்தை பண்ணுங்க. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான நாள். நீங்கள் பார்க்குற மனுஷங்கள்லாம் நல்ல மனுஷங்களாக தான் இருப்பாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.